பொதுவாக ஒரு நல்ல எண்ணம் உருவாகுவதும் இது அல்லாவின் புறத்திலிருந்து தான் ஏற்படும். சிலர் பாருங்க, 30 வருஷம், 20 வருஷம், 40 வருஷம் இருக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் கூட அல்லாஹுடைய இறை இல்லமாம் மக்கமா நகரத்தை பார்த்து வருவோமே, சுப்ஹானல்லாஹ், யோசனை வந்திருக்குமா? எவ்வளவு மக்கள் வந்து அழுகிறாங்க. இந்த நோன்பு காலத்துல இந்த ரமலானுடைய புனிதமான நோன்பை நோற்றுக்கொண்டு அல்லாஹுடைய இல்லத்தை தவாஃப் செய்யக்கூடிய அந்த காட்சியை பாருங்களே. அல்லாஹ் பொதுவாகவே அல்லாஹ் ரமலான் மாசம் வந்துட்டு அல்லாட பாவ மன்னிப்புடைய கதவுகள் திறந்துரும். அன்பானவர்களே, காபத்துல்லாவை முன்னுக்கு இருந்து நோன்பையும் பிடிச்சிக்கிட்டு அந்த காபத்துல்லாவை முன்னோக்கி அல்லாஹ் அழுது அழுது தவாஃப் செய்யக்கூடிய, துவா செய்யக்கூடிய அந்த காட்சி நாங்கள் பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். தேமி தேமி சிலர் சொல்றாங்க, ஹசரத் என் கண்ணில இருந்து எனக்கு கண்ணீர் வருது, எனக்கே ஆச்சரியமா